குற்றாலம் வர பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிற சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு ஹாப்பி நியூஸ். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷம் குற்றால சீசன் கொஞ்சம் முன்னக்கூட்டியே தொடங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதாக தகவல் வந்திருக்கு.
அதாவது ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இந்த மூன்று மாதங்களையும் தென்மேற்கு பருவமழை பெய்யறதோட தாக்கத்தின் காரணமாக
குற்றால அருவிகளில் ஏற்படுற நீர்வரத்தை தான் நம்ம குற்றால சீசன் சொல்லுவோம். இந்த காலங்களில் சாரல் மழை, குளிர்ந்த தென்றல் காற்றுன்னு குற்றாலம் அவ்வளோ ரம்மியமான சூழலை காட்சி அளிக்கும். வழக்கமாக இந்த தென்மேற்கு பருவமழை தமிழகத்தில் May last week or June first week தான் ஸ்டார்ட் ஆகும். ஆனால் இந்த வருஷம் ஓரிரு வாரங்களுக்கு முன்னாடியே தொடங்க வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது மே பதிமூணாம் தேதி அந்தமான்ல தொடங்கி அடுத்த பத்து நாட்கள்ல கேரளாவில் தென்மேற்கு பருவமழையானது தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுது. கேரளாவில் பெய்கிற மழையின் தாக்கத்தை பொறுத்து தான் குற்றால சீசன் எந்த அளவுக்கு இருக்குன்றது முடிவாகும்.
முன்னாடியே குற்றால சீசன் ஸ்டார்ட் ஆனாலும் அது எந்த அளவுக்கு தாக்கத்தை கொடுக்குன்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்த்தாகணும்.
நீங்களும் இந்த வருஷம் குற்றால சீசனுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட வர பிளான் பண்ணிருந்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இன்னும் குற்றாலத்தை பத்தின நிறைய தகவல்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.